மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியை தலைமை ஏற்றுத் தரும்படி தோழர் தேசிய கோபால் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
கண்டன உரையாற்ற வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம்.
உள்ள நிக்க சொல்லு, உள்ள நிக்க.
நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கும்
மணிமாறன் உள்ள நிக்க.
தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் தோழர் வில்வநாதன் அவர்கள், தோழர் பார்த்தசாரதி அவர்களையும் வரவேற்கின்றோம். வடசென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் தளபதி பா தளபதி பாண்டியன் அவர்களையும் அன்பு செல்வன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
அப்படியே ஐயா இந்த பக்கம்.
கும்மிடிப்பூண்டி மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் புழல் ஆனந்தன் அவர்களையும் செயலாளர் பாஸ்கரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருவள்ளூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் மா மணி, செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருவொற்றியூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் தலைவர் மோகன் அவர்களையும் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய அம்பத்தூர் பகுதி செயலாளர் செயல் வீரர் சரவணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கண்டன உரையாற்ற வந்திருக்கும் மிகச்சிறந்த தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சொற்பொழிவாளர் தோழர் சகோதரி வழக்கறிஞர் தேசிய மதிவதனி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஆமா
கிமு திராவிடமணி அவர்களையும்
ஐயா.
கிமு திராவிடமணி அவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் மாநில பொறுப்பாளர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் விஜயகுமார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அம்பத்தூர் நகர செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் சவு சுந்தரமூர்த்தி ஒருங்கிணைப்பாளர் தமிழர் விடுதலை கழகம் அவர்களையும், தோழர் மோகன்ராம் திராவிட இயக்க தமிழர் பேரவை திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் பெரியசாமி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் ஜானகிராமன் ஆவடி மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் எட்மண்ட் ஜெயச்சந்திரன் தமிழக வாழ்வுரிமை கட்சி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அவருடைய அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தோழர் வள்ளுவன் புரட்சிகர இளைஞர் முன்னணி ஆவடி மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற இந்த ஏற்பாட்டை மிகச் சிறப்பாக செய்த நம்முடைய தோழர் பூ ராமலிங்கம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் பெரியாரிய உணர்வாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்குகின்றது. முழக்கத்தை தோழர் மணிமாறன் அவர்கள் முழக்கமிடுவார்கள். தோழர்கள் அனைவரும் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பேனரை மறைக்காதீங்க, பேனரை மறைக்காதீங்க. இப்படி வந்து அப்படி முன்னாடி.
வாழ்க வாழ்க வாழ்கவே பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மணிமார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்கவே. வெல்லட்டும், வெல்லட்டும். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தின் மீதான செருப்பு கண்டிக்கிறோம். சனாதனத்தை காப்பதற்கு செருப்பு வீசான். செருப்பை எடுக்கும் சனாதனமே, உதவும் செருப்பை தூண்டாதே. சனாதனத்தின் பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவரா தாழ்த்தப்பட்டவரா? உயர் பொறுப்பு வகித்தாலும் மகா சிரமத்தின் பார்வையிலே நாம் எல்லோரும் சூத்திரரா? எங்கள் தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் திராவிட இயக்க தலைவர்களும் பெற்று தந்த சுயமரியாதையை தொட்டு பார்க்க நினைத்தால் கூடாது சனாதனம். முறியடிப்போம், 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 முறியடிப்போம். சனாதனத்தை முறியடிப்போம். மிரட்டலாம், மிரட்டலாம், நீதி மிரட்டலாம், சனாதனத்தின் மிரட்டலாம், இந்துத்துவாவின் மிரட்டலாம்.
சந்திப்போம். சனாதனமா சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம். வெடிக்கட்டும், வெடிக்கட்டும், புரட்சி வெடிக்கட்டும், வெடிக்கட்டும், வெடிக்கட்டும். பஞ்சமர் புரட்சி வெடிக்கட்டும். சவாலா, சவாலா, ஊக்கப்பட்டும் சுயமரியாதைக்கு சவாலா, சவாலா. போராட்டம், போராட்டம். சுயமரியாதை மீட்புக்கான நூற்றாண்டு போராட்டம் ஓயாது, ஓயாது. ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை மீட்கும் வரை ஓயாது. கருப்பு சட்டை ஓயாது. வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மணி அம்மையார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழர் தலை வீரமணி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். கண்டிக்கிறோம் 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 கண்டிக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மீதான செருப்பை வீச கண்டிக்கிறோம். சனாதனத்தை காப்பதற்கு சனாதனத்தை காப்பதற்கு கடவுள் சொல்லி செருப்பை வீசம் செருப்பை இழக்கும் சனாதனமே உணர்வு நெருப்பை தூண்டாதே. தலைமை பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவரா தாழ்த்தப்பட்டவரா? உயர் பொறுப்பு வகித்தாலும் வர்ணாசிரமத்தின் பார்வையிலே நாம் எல்லோரும் சூத்திரரா? எங்க தந்தை பெரியாரும் பாபா சாஹேப் அம்பேத்கரும் திராவிட இயக்க தலைவர்களும் பெற்று தந்த சுயமரியாதையை தொட்டு பார்க்க நினைத்திட்டால் தூள் தூளாகும் சனாதனன்.
முறியடிப்போம், முறியடிப்போம், சனாதனத்தை முறியடிப்போம், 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 வர்ணாசிரமத்தை முறியடிப்போம். மிரட்டலாம், மிரட்டலாம், நீதி துறைக்கு மிரட்டலாம், சனாதனத்துக்கு மிரட்டலாம், இந்துத்துவாவின் மிரட்டலாம். சந்திப்போம், சந்திப்போம், சனாதனமா சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம். வெடிக்கட்டும், வெடிக்கட்டும், சூத்திர புரட்சி வெடிக்கட்டும், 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 அஞ்சல புரட்சி வெடிக்கட்டும். சவாலா, சவாலா, ஒடுக்கப்பட்டோரின் சுயமரியாதைக்கு, ஒடுக்கப்பட்டோரின் சுயமரியாதைக்கு சவாலா, சவாலா. போராட்டம், போராட்டம், சுயமரியாதை மீட்புக்கான நூற்றாண்டு போராட்டம். ஓயாது, ஓயாது, ஒடுக்கப்பட்ட உரிமைகளை மீட்கும் வரை ஓயாது, கருப்பு சட்டை ஓயாது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை மணியம்மையார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழர் தலைவர் வாழ்கவே, தமிழர் தலைவர் வீரமணி, தமிழ் இனத்தின் வெற்றிமணி, வெல்க வெல்க வெல்கவே, சமூக நீதி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மீதான செருப்பு வீச்சை கண்டிக்கிறோம். சனாதனத்தை காப்பதற்கு, சனாதனத்தை காப்பதற்கு கடவுள் சொல்லி செருப்பு வீச்சாம். செருப்பு எடுக்கும் சனாதனமே உணர்வு நெருப்பை தூண்டாது. செருப்பு எடுக்கும் சனாதனமே உணர்வு நெருப்பை தூண்டாது. சனாதனத்தின் பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவரா தாழ்த்தப்பட்டவரா?
பொறுப்பு வகித்தாலும் வர்ணாசிரமத்தின் பார்வையிலே நாம் எல்லோரும் தூதரா? எங்கள் தந்தை பெரியாரோ, பாபா சாஹேப் அம்பேத்கரோ, திராவிட இயக்க தலைவர்களோ தந்த சுயமரியாதை பார்க்க நினைத்தால் கூழ் கூறாது, கூறாது. அடிப்போம், முறியடிப்போம், சனாதனத்தை முறியடிப்போம், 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 சனாதனத்தை முறியடிப்போம், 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 வர்ணாசிரம தர்மத்தை முறியடிப்போம். மிரட்டலாம், மிரட்டலாம், கொலைக்கு மிரட்டலாம், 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 நீதி மிரட்டலாம், சனாதனத்தை மிரட்டலாம், இந்துத்துவாவை மிரட்டலாம். சந்திப்போம், சந்திப்போம், சனாதனமா சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம், சனாதனமா சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம், சனாதனமா சமூக நீதியா? வெடிக்கட்டும், வெடிக்கட்டும். பஞ்சவர் புரட்சி வெடிக்கட்டும், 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 புரட்சி வெடிக்கட்டும். சவாலா, சவாலா, ஒடுக்கப்பட்டோரின் சுயமரியாதைக்கு சவாலா, சவாலா. போராட்டம், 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 போராட்டம். சுயமரியாதை நிற்குத்தான நூற்றாண்டு போராட்டம், நூற்றாண்டு போராட்டம். ஓயாது, ஓயாது. ஒடுக்கப்பட்ட உரிமைகளை, ஒடுக்கப்பட்ட உரிமைகளை மீட்கும் வரை ஓயாது. கருப்பு சட்டை ஓயாது. கருப்பு சட்டை உள்ளவரை கூடுதல் சம்பளம் பலிக்காது. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. அன்னை மணியம்மையார் வாழ்கவே. அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, யார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, யார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழர் தலைவர் வீரமணி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. வெல்லட்டும் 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 வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். கண்டிக்கிறோம் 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 கண்டிக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் மீதான செருப்பு வீச்சை கண்டிக்கிறோம், செருப்பு வீச்சை கண்டிக்கிறோம். சனாதனத்தை காப்பதற்கு, சனாதனத்தை காப்பதற்கு கடவுள் சொல்லி செருப்பு வீச்சா, கடவுள் சொல்லி செருப்பு வீச்சா. செருப்பை எடுக்கும் சனாதனமே, செருப்பை எடுக்கும் சனாதனமே, கூடாதே. சனாதனத்தின் பார்வையிலே நீதிபதி என்றாலும் சனாதனத்தின் பார்வையிலே நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவரா தாழ்த்தப்பட்டவரா? உயர் பொறுப்பு வகித்தாலும் வர்ணாசிரமத்தின் பார்வையிலே உயர் பொறுப்பு வகித்தாலும் பார்வையிலே சூத்திரரா? தலைவர்களும் நினைத்தார் நினைத்தார் முறியடிப்போம் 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 முறியடிப்போம். மிரட்டலா மிரட்டலா மிரட்டலா? சந்திப்போம், சந்திப்போம். சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம். சமூக நீதியா? சந்திப்போம், சந்திப்போம். வெடிக்கட்டும், வெடிக்கட்டும், வெடிக்கட்டும். பற்றி வெடிக்கட்டும், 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 வெடிக்கட்டும். கட்சி வெடிக்கட்டும். சவாலா, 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 சவாலா. போராட்டம். சுயமரியாதை மீட்புக்கான போராட்டம், சுயமரியாதை மீட்பு போயாது, போயாது. போயாது. நிற்கும் வரை போயாது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கண்டன உரை.